அறிவோம் திருக்குறள். அதிகாரம் எண் 2, வான் சிறப்பு. குறள் எண் 17. நெடுங்கடலும் தன் நீர்மை குன்றும் தடிந்தெழிலி தான் நல்கா தாகிவிடின். சொல்லிலுள்ள பொருள்: நெடுங்கடல் பெரிய கடல், நீர்மை நீரின் வளம், குன்றும் குறையும், எழிலி மேகம். குறள் விளக்கம்: மேகம் கடல் நீரை முகந்து கொண்டு அந்நீரையே மழையாக பொழிகிறது. அவ்வாறு மழை பெய்யவில்லையென்றால் கடலிலுள்ள வளங்கள் கூட குறைந்துவிடும். தெரியவரும் கருத்து: கடல் வளங்கள் என்பன மீன், கடல்வாழ் உயிரினம், கனிமங்கள், முத்து போன்ற அனைத்தும் அடங்கும். மழை இல்லையென்றால் பெரிய கடலும் வற்றி மேற்சொன்ன வளங்களும் இல்லாமல் போகும். மீண்டும் குறள்: நெடுங்கடலும் தன் நீர்மை குன்றும் தடிந்தெழிலி தான் நல்கா தாகிவிடின். நெடுங்கடலும் தன் நீர்மை குன்றும் தடிந்தெழிலி தான் நல்கா தாகிவிடின்.